பிரகாஷ் பத்மா இருவரும் அண்ணன் தங்கை. அவர்களுக்கு தாய் தந்தை இல்லை. அதனால் பிரகாஷ் கடன் வாங்கி தன் தங்கை திருமணத்தை சிறப்பாக செய்து வைத்தான். தங்கை திருமணத்திற்கு வாங்கிய கடனை செலுத்த முடியாமல் தவித்தான் பிரகாஷ். கடன் கொடுத்தவர்கள் பணத்தை திருப்பிக் கேட்டு அவனுக்கு அழுத்தம் கொடுத்தார்கள். ஒருநாள் ஒரு உணவகத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான் பிரகாஷ். அப்பொழுது அவன் எதிரே ஒருவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். இருவரும் ஒரே மாதிரியான பை வைத்திருந்தனர். வீட்டிற்கு வந்த பிரகாஷ் தன் பையைத் திறந்து பார்த்து அதிர்ந்தான். அந்த பையில் நிறைய நகைகளும் பணமும் இருந்தது. உணவகத்தில் பை மாறிவிட்டதை உணர்ந்தான். ஐம்புலன்களை அடக்கி ஆளும் குணம் படைத்த பிரகாஷ் தனக்கு நிறைய கடன்கள் இருந்தபோதிலும் அந்த பணம் நகையை பார்த்து மனம் மாறவில்லை. அந்த பையிலிருந்த ஒரு விசிட்டிங் கார்டில் உள்ள நம்பருக்கு அலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த நபரிடம் பை மாறிய விபரத்தை கூறினான் பிரகாஷ்.